அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி சாம்பார் வைத்துக்கிட்டே நம்ம வந்து பேச போகிறோம். என்னென்ன பேசலாம் அப்படிங்கிறத, எதை பற்றி பேசலாம் அப்படின்னு வாட்ச் ஓவர் டைம் பற்றி பேச போகிறோம். நான் வாட்ச் ஓவர் டைம் வந்து வந்துருச்சுன்னு எல்லோரும் நினைப்பாங்க. நான் வாட்ச் ஓவர் டைம் வந்து தவறாக வந்து வேறு வந்து ஏதோ ஒரு வாட்ச் ஓவர் டைம் பார்த்துட்டு அதில் வந்து ஏறிக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து மொத்தம் வாட்ச் ஓவர் டைமிங் வந்து அது பார்க்குறதான், அது எனக்கு தெரியல. அதுதான் வாட்ச் ஓவர் டைம்னு நான் பார்த்துட்டு நாலாயிரத்துக்கு மேலே வந்தோடனே பார்த்தாக்கா அது வாட்ச் ஓவர் ஏறலை, மெசேஜெலாம் வரல. நம்ம பார்த்தது தவறு. ஆனால் வந்து நான் வந்து அது ரொம்ப கஷ்டம்லாம் படலை, எனக்கு தெரியும் நம்ம பார்க்காததை தான் நம்ம பார்க்குறோமா என்னன்னு யோசனை பண்ணிக்கிட்டே தான் பார்த்தேன். எப்படி பார்க்குறதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு, ஒய்டியில் போய் நம்ம வந்து எஸ்ஸுன்னு போட்டிருக்கோம். அது கூட இப்போ எனக்கு சொல்ல தெரில பாருங்கள். வலது பக்கம் எஸ்ஸுன்னு போட்டிருக்கோம், கரெக்டாக சொல்கிறேன், ஆனால் அதை டீட்டெயிலாக சொல்ல தெரில பாருங்கள். வலது பக்கம் எஸ்ஸுன்னு போட்டிருக்கோம். அதை ஆன் பண்ணாக்கா நம்ம ஒய்டி வந்து நம்மளோட வாட்ச் ஓவர் டைம் காட்டும். இது வந்து இனியா சகோதரி வந்து எனக்கு சொன்னாங்க, பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு தெரியல. வந்துருச்சின்னு சொல்லிட்டு நான் வந்து சந்தோஷம்லாம் படலை. ம வந்துருச்சின்னு சொல்லிட்டு லைவ்லாம் போட்டு ல வீடியோலாம் போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் அது பெருசாக வந்து அது வரமா வந்த உடனே தான் நம்ம வந்து அந்த சந்தோஷத்தை காட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வரல, பரவாயில்ல. நான் மீண்டும் வந்து விடாமுயற்சியை நான் போட்டுட்டு வரேன். இப்போ வந்து ஒரு மூணாயிரம் நெருங்கிடுச்சு. ஏன்னா குறைஞ்சிடுச்சு. அந்த மூணாயிரத்துக்கு மேலே இருந்தது. அந்த வாட்ச் ஓவரும் நான் பார்த்துருக்கேன், ஆனால் அதான் வாட்ச் ஓவர்னு எனக்கு தெரியவே தெரியாது. அதை வந்து மொத்த வாட்ச் ஓவர் டைமிங் கணக்கை வந்து நான் பார்த்துட்டேன். அதனால தான் வந்து தெரியாதவங்க, தெரிஞ்சவங்களும் வேணாம், தெரியாதவங்களுக்கு இதே மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒய்டியில் போய் வலது பக்கம் எஸ்ன்னு போட்டிருக்கோம், அதை ஆன் பண்ணால் நம்ம வாட்ச் ஓவர் டைம் இருக்கும். வீடியோ வந்து தெளிவாக நம்மளோட பேச்சு திறமையும் வந்து பேச்சையும் வந்து வாய்ஸ் கொடுக்குறத கரெக்டாக ஃபாலோ பண்ணி எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டா நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்ப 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 சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி தொடர்ந்து போடுங்க, லைவும் போடுங்க. எனக்கு வந்து லைவ் போட முடியல, லைவ் போட முடிஞ்சால் போடுவேன். நான் வந்து வீடியோ டெய்லி போடுவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், டெய்லி போடுவோன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து எனக்கு நெருங்கினோடனே எல்லார்ட்டையும் வந்து நான் வந்து பகிர்ந்துக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் அது நாலாயிரம்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, விடாமுயற்சி, இது ஒரு அனுபவம் எல்லாத்துக்கும் வந்து இது இப்போ நான் சொல்லி புரிய வைக்கிறேன் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இப்போ கற்றுப்பாங்க, தெரியாதவங்க கூட கற்றுக்கொள்வாங்க. அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன், சாம்பார் வச்சுக்கிட்டேன். டெய்லி ஒரு வீடியோ போடுங்க, தெளிவாக போடுங்க, கிளியராக இருக்குன்னு. நம்ம பேசுகிறது வாய்ஸ் வந்து நல்லா பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு அனைவருக்கும். அதனால் வந்து அதே மாதிரி போடுங்க. அது மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு புதுமையாக போடுங்க, வித்தியாசமாக போடுங்க. விடாமுயற்சியை போட்டு கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன். அந்த மகிழ்ச்சியான செய்தியும் நான் வந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு நான் வந்து தெரிவிப்பேன். மேலும் மேலும் வெற்றி பெற நம்மளோட யூடியூப் நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எனது வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.